உலகத்திலே பெரிய அறிவாளிங்க யாருன்னா என்னை பொறுத்தளவில் இலங்கை தமிழர்கள் தான். ஏன் அவங்கள அறிவாளின்னு சொல்கிறேன்? அவங்க கையில் ஒன்றுமே இல்லாமல் வெறும் 10 விரலை மட்டுமே கொண்டு போய் சுவிட்சர்லாண்டில் போய் இறங்குனாங்க. சுவிட்சர்லாண்டில் இன்னைக்கு அவங்க தான் ரிச்சஸ்ட் பர்சன். எல்லா இடத்துலையும் பரவி கிடக்கிறார்கள். அவங்க செலக்ட் பண்ண இடம்லாம் beautiful place. They have not selected Mexico, they have not selected South America, Chile, அதெல்லாம் அர்ஜென்டினாலாம் செலக்ட் பண்ணல. They took the northern part.
S.
அது வந்து ஒரு பெரிய இஷ்யூங்க. வெறும் 10 விரல் நான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பேரை தெரியும். பிரான்ஸில் போனீங்கன்னா நம்ம ஆளுங்க அப்படி கச்ச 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 கச்சன்னு இருக்கான். ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கான், அதை வச்சுருக்கான், அதை வச்சு. சார் முதல்ல வரும்போது ஒரே ஒரு சின்ன பையங்க, பையும் 10 விரல் தாங்க, நெஞ்சிலே உரம். அந்த உரம் யாருக்கு வரும்? இன்னைக்கு உலகம் பூரா என்ன சுவிட்சர்லாண்டில் ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இறங்கி நான் நாடகம் போடுறதுக்கு வெளியே போகிறேன். நான் பிஸ்னஸ் கிளாஸ், ஸோ நான் வெளியே போயிட்டேன். வெளியே போன உடனே என்னை பார்த்தான் அவன், பாஸ்போர்ட் கேட்டான். நான் உடனே wait, my manager is bringing the passport சொல்கிறதுக்குள்ள துப்பாக்கி எடுத்து நெத்தியில் வச்சிட்டான். எனக்கு இந்த பேஸ்மெண்ட்டு பாடி ஸ்டாங்னு சொல்கிறாங்க, அது மாதிரி ஆயிடுச்சு அந்த இடத்துல. எனக்கு ஷிவர் ஆயிட்டேன். ஆனால் சும்மா ஒரு 2 செகண்ட் நான் ஏன் ரெடி ஆயிட்டேன்னா, ஏற்கனவே துப்பாக்கி பார்த்த குடும்பம் நம்மது, அதனால இவன் இப்படி துப்பாக்கியில் வச்சோம்னா நான் பயப்பில்லை. நான் சொன்னேன், my manager is coming. அது வரைக்கும் என்னை அலர்ட்டாக வச்சான். ஏன் தெரியுமா? ஸ்ரீலங்கன் தமிழ்னு நினச்சான் என்ன.
ஓகே.
அப்புறம் என் மேனேஜர் பின்னாடி அவர் எக்கானமியில் இருந்தாங்க. பாஸ்போர்ட்லாம் கொண்டு வந்தோம்னா ட்ராமா ட்ரூப்னா சாரி ஈரெல்லாம் கேட்டான். அதெல்லாம் பற்றி கவலை இல்லை. ஏன்னா உலகமே நடுங்குச்சுங்க. இவ்வளோண்டு ஊர்லேருந்து போனவனை பார்த்து நடுங்குச்சு உலகமே. சின்ன ஊருங்க, அதை நம்ம பாராட்டணும். இன்னைக்கு இருக்கிற அந்த நடிகை பெழுக எல்லாரும் சினிமா இனிமா எல்லாரையும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் எல்லா பயலும் உலகம் பூரா பார்த்தான்னா அதுக்கு காரணம் இலங்கை தமிழர்கள் தான்.